முதல்வர் edappadi palanisamy பேசி வருகிற அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
திடீர்னு இப்ப சசிகலாவின் சொத்துக்கள் திடீர்னு இப்ப வந்து இன்னையில இருந்து வந்து ஆட்சியர் தலைமையிலேயே முடக்கப்பட்டு வருது, அரசுடைமையாக்கப்பட்டு வருது சார்.
இது வந்து அங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டால் என்ன பண்றது? ஏற்கனவே நீதிமன்றம் அரசுக்கு இதுக்கு சம்மதமே கிடையாது, புரிஞ்சுங்க.
அரசின் உத்தரவின் பேரில்
நீதிமன்ற உத்தரவை, அந்த நீதிமன்ற உத்தரவு யார் அமல்படுத்த வேண்டும் நீதிமன்றம் தெளிவு தீர்ப்புல கொடுத்துருக்குது. அந்த தீர்ப்புப்படி அவங்க செய்யறாங்க. அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மதம் கிடையாது.
இப்போ கூட்டணியில இருக்க கட்சிகள் பாஜக முன்னணி தலைவர்களும் சரி, இப்ப தேமுதிக பிரேமலதா எல்லாமே சசிகலாவை ஆதரித்து பேசுற மாதிரி இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஆதரிச்சா அவருடைய விருப்பம். நாங்கள் என்ன செய்ய முடியும்? அடுத்த கட்சியை பற்றி நாங்கள் குறை சொல்ல முடியுமா? எங்களுடைய கருத்து எங்களுடைய கட்சி தான் நாங்கள் சொல்ல முடியும். அடுத்த கட்சி தலைவர் கருத்து சொல்றாங்கன்னா அதை எப்படி பார்க்கணும்னா என்ன செய்ய முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து சொல்லுவாங்க, அதில் நாங்கள் போய் எப்படி தலையிட்டு சொல்வது? எங்களுடைய கட்சி இப்படித்தான் இருக்கணும்னு மீன்வளத்துறை அமைச்சரும் ஏற்கனவே என்னுடைய கழக துணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணா KP முனுசாமியும் தெளிவாக சொல்லிட்டாங்க.
சார், பாமக கூட தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அது இழுபறியிலேயே இருக்குது. அதுல
இழுபறியெல்லாம் கிடையாது, நீங்க தான் இழுபறின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இழுபறி நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சார் 6 கட்டமா பேச்சுவார்த்தை
ஆமாங்க, ஒரு திமுகவில் எத்தனை கட்டமா நடக்குது அதை பத்தி கேட்கறீங்களா?
அவங்க
கேட்கவும் மாட்டேங்கிறீங்க, உங்க டிவியில சொல்லவும் மாட்டேங்கிறீங்க, எங்க கூட்டணியில தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. எல்லா கட்சியிலையுமே தொகுதி பங்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காணப்படும்.
சார் இடஒதுக்கீடு கொடுக்க
எந்த கிடையாது.
இடஒதுக்கீடு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கா சார்? இடஒதுக்கீடு கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் தற்போது இதெல்லாம் வந்து பகிரங்கமான கேள்வி கிடையாது. என்ன இது, எந்தெந்த சூழ்நிலையில் எதை எதை செய்ய வேண்டுமோ அந்தந்த சூழலில் அந்தந்த நேரத்துக்கு அரசாங்கம் செயல்படும். நீங்க தான் சொல்ல வேணும், நீங்க தான் கருத்து கணிப்பு வெளியிடுறீங்க, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களும் நீங்க தான் சரியான கணிப்பை கணிச்சு மக்களுக்கு சொல்ல வேணும்.
சார் துரைமுருகன்
எங்களை பொறுத்த வரைக்கும் நான் சென்ற இடமெல்லாம் மிகச் சிறப்பாக எழுச்சியாக மக்கள் எல்லாம் இன்றைக்கு கடல் போல் காட்சியளிக்கின்றது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். எங்களுடைய கூட்டணியும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று நிச்சயமாக உறுதியாக நம்முடைய ஆட்சி தொடரும்.
சார் துரைமுருகன்
சார், டிடிவி தினகரன் தனது அறிக்கையில கூட அதிமுக ஆட்சி தொடரணும், இந்த எங்க ஆட்சி தொடரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நீங்க அவர் வந்தா கட்சியில வந்தா ஏத்துக்குவீங்களா சார்?
அவி கட்சிக்கு இருக்குது, அவ அமமுக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு போட்டிக்கிட்டு அப்படி அவங்க கட்சின்னு எங்க சொல்ல முடியும்? இது அண்ணா திமுக வேற, அமமுக வேற. அதாவது அமமுக எவ்வளவோ மூக்கு நுழைச்சு பார்க்குது, நிச்சயம் ஒன்றும் நடக்காது. இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து அமமுகவிலிருந்து இன்னைக்கு விலகி யாராவது எங்க கட்சியில சேரதுக்கு விருப்பப்பட்டா எங்களுடைய தலைமை அதை முடிவு செய்யும்.
திமுக தான் பொது எதிரி, அவங்கள வந்து சேர்ந்து முறியடிக்கணும் அப்படின்னு சசிகலாவும் சொல்லியிருக்கிறாங்க.
இதுதான் அவருடைய கருத்துங்க. அதுக்கு நாங்கள் எப்படி கருத்து சொல்ல முடியும்?
திமுக
AIADMK பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தின்னு சொன்னாங்க. அதுதான் எங்களுக்கு எதிர்கட்சியை நாங்கள் பார்க்குறோம். அதை எதிர்த்து தான் AIADMK தொடர்ந்து போராடி வெற்றி பெற்று வருது.
சார், உங்களுடைய பேச்சுல கூட சசிகலாவை அதிகமா அவர் எதிர்த்து பேசுறது இல்ல, டிடிவி தினகரன் தான் பேசுறாருன்ற ஒரு மக்கள் மத்தியிலே பேசப்படுதே சார்.
திமுக ஆட்சிக்கு வந்தா
ஆமாங்க, எங்க கட்சியில் தான் பேசணும், கட்சி இல்லாதவங்களை எதுக்கு பேசணும்? அவர் தானே இப்போ தலையிட்டு 18 பேர்த்த கொண்டு போனாரு. அவர் தானே 18 பேர் எங்களுடைய எம்எல்ஏவில் பிரித்து எடுத்துக்கிட்டு போய் ஆட்சி கவிழ்க்கணும், கட்சி உடைக்கணும்னு செயல்பட்டார். அதை உடைக்க முடியல, கட்சி கவிழ்க்க முடியல. அதுக்கு பிறகு AIADMK ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அதனாலதான் அவரை நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
சார் திமுக ஆட்சிக்கு வந்தா ஊழலுக்குன்னு தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அறியாம ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு திமுக தலைவர், இது ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அமைச்சாச்சுங்க. இதை நீங்க கேட்டு இதை வெளிப்படுத்துறோம் நான் உண்மையை. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எம்எல்ஏ, அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் இவர்கள் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் தனி நீதிமன்றம் விசாரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. இவர் ஒன்றும் அமைக்க முடியாது, உச்ச நீதிமன்றமே தெரிவிச்சாச்சு. அது தெரியாத பேசிட்டு இருக்காரு. இப்ப திமுக முன்னாள் 13 அமைச்சர் மீதும் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்குது.
சார், இப்ப வருவாய்த்துறையினர் பிப்ரவரி 17 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க சார். அவங்களுக்கு வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை
அவரெல்லாம் பழைய அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், நிதி நிலைமை பொறுத்து தான் அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்யும். இன்றைக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்ட போது கூட பல மாநிலத்தில் அவர்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்யப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசு ஊழியர்களுக்கும் சம்பளம் பிடித்தம் செய்யவில்லை. அவர்களுக்கு மாதம் மாதம் வழங்குகின்ற சம்பளம் முழுவதும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 7வது ஊதியக்குழு, அதுலேயும் நாங்கள் அவர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். மத்திய அரசு அகவலைப்படி அறிவிச்சது, அதையும் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே அரசு ஊழியர்களுக்கு இன்றைக்கு அதிகமான சலுகை நான் அம்மாவுடைய அரசில் தான் கிடைச்சிருக்குது.
சார் துரைமுருகன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதாவது முதல்வர் வந்து வெளிப்படையா வந்து வெளியில வந்துட்டு இருக்காரு, ஆனா ஓபிஎஸ் இது வரைக்கும் வந்து வெளியில வந்து சந்திக்கல, அதனால மர்மம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்ற குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவர் எங்கள் கட்சியை பற்றி கவலைப்படுறதுக்கு அவருக்கு நான் அவருடைய கட்சியில் பார்க்க சொல்லு. ஏன்னா இப்போ அழகிரி வந்து ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி பேச சொல்லுங்க. எங்கள் கட்சியை பற்றி அவருக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன, நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், ஒன்றா தான் போகிறோம், ஒன்றா தான் வரோம். உங்களுக்கு எல்லாம் பத்திரிகையில் பார்க்குறீங்களா? திட்டமிட்டு தவறான விஷமத்தனமான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. ஒரு எள்முனை அளவு கூட எங்களுடைய கட்சியில் பிளவு ஏற்படுத்த முடியாது.
ஸ்டாலின் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும் போது பிரதமர் வந்து முதல்வர்கிட்ட பேசுறாரு இல்லை என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க
அது அவரு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அவருக்கு அவர் எதிர்கட்சி தலைவர்கிட்ட பாரத பிரதமர் பேசுவது எனக்கு எப்படி தெரியும்? எங்கிட்ட பேசுறது எனக்கு தெரியும். அவர் பேசி என்ன சாட்சி கொடுத்திருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். ஏற்கனவே 13 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. அடிக்கடி பிரதமரை சந்திச்சுட்டு இருந்தாங்க. மன்மோகன் சார், மரியாதைக்குரிய மன்மோகன் சார் பிரதமராக இருக்கும்போது அடிக்கடி சந்திச்சு பேசினாங்க. என்ன திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே கொண்டாடல. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இன்னைக்கு சாதனை படைச்சது. எய்ம்ஸ் மருத்துவமனை நான் கொண்டாந்துருக்கிறோம். பல சாலைகள் இன்றைக்கு மத்திய அரசின் மூலமாக தமிழகத்திலே இன்னைக்கு போடுவதற்கு திட்டம் தீட்டப்பட்டு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். இன்னும் பல திட்டங்களை மத்திய அரசு வந்து கேட்டு வாதாடி பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இன்றைக்கு திட்டம் ரெண்டாவது, அந்த திட்டத்துக்கு அடிக்கல் மத்திய நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டிட்டு போனார். அந்த திட்டத்துக்கு அவங்க உதவி செய்யறதா இருக்கிறாங்க. இப்படி பல திட்டத்துக்கு மத்திய அரசு வந்து உதவி வாங்கி தமிழகத்தில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். திமுக அப்பொழுது அமைச்சர்கள் அங்க வச்சாங்க. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்குன்னு என்ன உதவி செஞ்சாங்க? ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு 13 ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவிலையும் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியிலையும் மத்தியில் ஆட்சி இடம்பெற்றிருந்தாங்க. எந்த திட்டத்தையும் கொண்டு வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
சார், வெடிகுண்டு மிரட்டலா தொடர்ந்து உங்களுக்கு வந்து வேலூர்ல பிரச்சாரத்தின் போது துப்பாக்கியோட ஒருத்தர் பிடிச்சாங்க.
சார், இப்ப இந்த
இப்போ வந்து சேலத்துக்கும் சென்னைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் மர்ம நபரை விட்டுருக்காங்க. இப்போ அது வந்து யாருனால உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எதனால இது?
அச்சுறுத்துகிற பேச்சுக்கே இடம் இல்லை. நான் எதையும் சந்திக்க தயாராக இருக்கின்றேன். புரியுதுங்களா? இந்த மிரட்டல் உருட்டல் எதுவுமே இல்லை. நீங்களாம் என் கூட தான் இருக்கிறீங்க, எத்தனை வருஷமா என் கூட இருக்கிறீங்க. என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கலையே. இந்த கேள்விக்கு இயலாது, இடமில்லை. நன்றி, வணக்கம்.